Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சீப்பான பெஸ்ட்டான கடையை தான் பார்க்க போகிறோம். பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட் சைடு கொஞ்சம் நடந்து போனால் சின்ன சந்து வரும். அந்த சந்துவில் இந்த கடை இருக்குது. லொக்கேஷனை நான் கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். இங்கே வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் கம்மி ப்ரைஸில் கிடைக்கும்.
இதை ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, ரேட் அதிகமாக இருக்கும். இதனுடைய விலை வெறும் நூற்றி அறுபது ரூபா தான்.
இதில் நீங்கள் பார்க்குற ஸ்பூன் செட்டு எல்லாமே நூறுரூபாக்குள்ளே தான் வரும்.
இங்கே வாலில் ஒட்டுற ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது, வெறும் நானூறுரூபாக்குள்ளே தான்.
இங்கே இருபது ரூபாயில இருந்து பிளாஸ்டிக் பாக்ஸு, கண்ணாடி பாக்ஸு, கண்ணாடி டம்ளரு எல்லாமே இருக்குது. இந்த கடையில் ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. ஒரு சைடு வந்து கண்ணாடி டம்ளர்ஸும் செராமிக்ஸும் இருக்குது. இப்போ நான் என்னென்ன வாங்கினேன்னு பாருங்கள். மூணு டப்பா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இது சிங்கிள் ஒரு டப்பா வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நான் ரெண்டு டப்பா வாங்கினேன். இன்னொரு டப்பா வந்து ஒன்று நூற்றி பதினஞ்சு ரூபா, ஒன்று வாங்கினேன். இந்த ஸ்பூன் செட்டு தொண்ணூறுரூபா. அடுத்து பவுச்சும் செவுத்தில் மாட்டுறதும் வாங்கினோம். அடுத்து கிச்சனில் வைக்கிற கிளாஸ் ஐட்டம் வாங்கினோம். அதெல்லாம் இருபத்தி நாலு ரூபா, முப்பத்தோரு ரூபா, நாற்பத்தோரு ரூபா. Thank you friends. இது மாதிரி வீடியோ வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.